சுயசார்பு இந்தியாவை உருவாக்கும் நோக்கில் பிரதமரின் வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டத்தின் கீழ் கதர் கிராம தொழில் ஆணையம் மற்றும் கைவினைஞர்கள் இணைந்து நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய கைவினை தொழில்கள் கற்றுக் கொடுத்து வருகின்றன விழுப்புரம் மாவட்டத்தில் இதன் மூலம் பயனடைந்தோர் குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம் கைத்தொழில் ஒன்றை கட்டுக்குள் கவலை உனக்கில்லை ஒத்துக்குள் என்ற பழமொழிக்கு ஏற்ப கிராமப்புற கைவினைஞர்கள் சுயசார்பு இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்பதற்காக மத்திய அரசு பிரதம மந்திரி வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டத்தின் கீழ் கதர் கிராமம் மற்றும் கிராம தொழில் ஆணையம் மூலம் கைவினைஞர்களுக்கு நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய நானூத்தி ஐம்பது விதமான தொழில்களை இந்தியா முழுவதும் கற்றுத்தரப்படுகிறது அதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி பகுதியில் அதிகமாக மரப்பொருட்களை தயாரிக்கும் வேலை செய்பவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய சுய தொழில் செய்யும் பயிற்சி இன்று செஞ்சியில் துவக்கப்பட்டது அகில இந்திய விஸ்வகர்மா பேரவையும் மத்திய அரசின் காதியும் இணைந்து இருபது நாள் பயிற்சி இன்று தொடங்கப்பட்டது கதர் கிராம தொழில் ஆணையத்தின் உதவி இயக்குனர் அவர்கள் இதனை துவக்கி வைத்தார் இது குறித்து அவர் கூறுகையில் எல்லாருக்குமே தெரியும் இந்த செய்யறது அந்த மர சாமான்கள் செய்யும் போது கழிவு வருது இல்லைங்களா அந்த கழிவுல இருந்து எந்த மாதிரி உற்பத்தியான நல்ல ஒரு பொருட்களை தயாரிக்கலாம் அந்த வேஸ்ட் புட்ல இருந்து நல்ல கலைவாய்ந்த பொருட்களை தயாரிச்சு அதன் மூலியமா அவங்க வாழ்வாதாரத்தை உயர்த்ததுக்காக மத்திய அரசாங்கம் இந்த திட்டத்தை வந்து கொடுத்திருக்காங்க இதன் மூலம் தமிழகம் முழுவதும் ஐந்து மாவட்டங்களில் பயிற்சி அளித்து இருநூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட கைவினை கலைஞர்கள் பயிற்சி பெற்று சுய தொழில் செய்து வருவதாக அகில இந்திய விஸ்வகர்ம பேரவை பொதுச் செயலாளர் மருதுராஜா கூறுகிறார் திருவள்ளூர் மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம் ராணிப்பேட்டை ஈரோடு புதுக்கோட்டை ஆகிய ஐந்து மாவட்டங்களிலும் இருநூத்தி இருபது பேர்களுக்கு இதுவரை பயிற்சி அளித்து அனைவர்களுக்கும் சான்றிதழ் மத்திய அரசாங்கத்துடைய சான்றிதழ் கேவிஐசி மூலமாக வழங்கப்பட்டிருக்கிறது எங்களுடைய சங்க உறுப்பினர்களுக்கு அது மத்திய அரசாங்கத்திலும் இருபதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள லேத்து மிஷினும் தொழில் சார்ந்த உபகரணமும் இலவசமாக வழங்கப்பட்டிருக்கிறது மத்திய அரசின் இந்த திட்டத்தின் கீழ் கைவினைஞர்கள் சுய தொழில் புரிந்து வாழ்வாதாரம் மேம்பாடை அடைய இந்த பயிற்சி பெரும் பயன் அளிப்பதாக பயிற்சி பெறும் தச்சர்கள் கூறுகின்றனர் இருந்து எடுத்து பொருள் செய்கிறதுக்கு ட்ரைனிங்காக நாங்கள் வந்திருக்கிறோம் நாங்கள் ஒரு இருபது இருபது பேர் இருபது நாள் ட்ரைனிங்காக இங்கே வந்திருக்கோம் எங்களுக்கு இன்னிலிருந்து இந்த ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க சுயசார்பு இந்தியாவை உருவாக்க கைவினை கலைஞர்களுக்கு இந்த திட்டம் பெரும் பயன் அளிக்கிறது டிடி தமிழ் செய்திகளுக்காக விழுப்புரத்திலிருந்து ஜி சுரேஷ்